2017ஆம் ஆண்டு மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் பொழுது கோவை மாநகராட்சி பகுதியில், குறிப்பாக பீளமேடு ஓப் காலேஜ் பகுதியில் டைட்டில் பார்க் அருகில் அனுமதி இல்லாமல் மிகப்பெரிய ஆர்ச்சிகள் வளைவுகள் வைத்த நேரத்தில், அதிமுகவை சேர்ந்தவர்கள் வளைவு வைத்த நேரத்தில் அங்கே மட்டுமல்ல நூற்றுக்கணக்கான இடங்களை வச்சுருந்தாங்க. அன்றைக்கு 2017ஆம் ஆண்டு அங்கு அமைக்கப்பட்ட வளைவின் காரணமாக, எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவின் பொழுது அமைக்கப்பட்ட அந்த வளைவின் காரணமாக அந்த வழியாக வந்த ரகு என்ற ஒரு இளைஞர் அந்த வளைவில் மோதி அதே இடத்துல துடி துடி திறந்து போனார். அந்த தகவல் அறிந்த உடனேயே எங்களது கழகத் தலைவர் அவர்கள் உடனடியாக என்னை அந்த இடத்திற்கு சென்று பார்க்க சொல்லி, அதை போலவே இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறை ஆணையாளரிடத்திலே அன்றைக்கு புகார் கொடுக்க சொன்னார்கள். அன்றைக்கும் நான் வழக்கறிஞர்களோடு வருகை தந்து புகார் கொடுத்தேன். அது மட்டும் போதாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சட்டப்பேரவை உறுப்பினர், அந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையில் நான் வந்து ஒரு வழக்கை நான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தேன். அதில் எங்களது வழக்கறிஞர் அன்பிற்குரிய அண்ணன் வில்சன் அவர்கள் அதில் வாதாடி ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தார்கள். மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட கட்டவுட்டுகளை அன்றைக்கு அகற்றச் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழகத்தில் அனுமதி இல்லாமல் கட்டவுட்டு வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார், ஆணை பிறப்பித்திருக்கிறார். அந்த ஆணையின் அடிப்படையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒப்புதல் கடிதங்களை நாங்கள் வந்து கட்டவுட்டு வைக்க மாட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு கட்சிகளும் கொடுத்திருக்கின்றன. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதன் முதலாக அந்த ஒப்புதல் அந்த கடிதத்தை, அந்த பிரமாண வாக்குமூல கடிதத்தை திமுக சார்பில் அண்ணன் அமைப்பு செயலாளர் அவர்கள் அன்றைக்கு வழங்கினார்கள். அதை தொடர்ந்து எங்கேயுமே நாங்கள் வந்து கட்டவுற்று சாலைகளிலே எங்கேயுமே நாங்கள் வைப்பது கிடையாது. அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 10 தினங்களுக்கு முன்பு கோவை மாநகராட்சி பகுதியில் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைகளுக்கு முன்புறமாக அனுமதி இல்லாமல் மாண்புமிகு நீதியரசர்களின் உத்தரவை மீறி, அதாவது நீதிமன்றத்தினுடைய ஆணையை மீறி 20க்கு 10, 10க்கு 10 என்று மிகப்பெரிய கட்டவுட்டுகளை எல்லாம் ஒவ்வொரு கடைகளுக்கு முன்புறமாகவும் அதிமுகவை சார்ந்தவர்கள் அனுமதி இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற ரூபாய் 2500 ஏதோ தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பல துறைகளிலே தோல்வி கண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உள்ளாட்சி துறையிலே பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய படத்தையும் துணை முதலமைச்சருடைய படத்தை போட்டு.